ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நாள் உங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி ஒரு நல்ல நாளாக ஒரு சூப்பர் நாளாக அமையும். ஒரு சின்ன வேலை விஷயமா வெளியூர் வரைக்கும் வந்திருக்கேன். ஈஷா யோகா கோயிலுக்கு போகலான்னு சொல்லி இருக்கேன். பஸ்ஸு ஏறியாச்சு ஈஷா யோகாவுக்கு. இங்கேருந்து ஒரு மணி நேரமாக. பஸ் டிக்கெட் ரேட் வந்து ஐம்பது ரூபா வருது. நான் இதுக்கு முன்னாடி போயிருக்கேன். ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி போனேன், ஃப்ரெண்ட்ஸு கூட போனேன். அதுக்கப்புறம் இப்போ தான் போகிறேன், தனியாக போகிறேன் நான். இப்போ ஒரு வேலை விஷயமா வந்தேன், அப்படியே போயிட்டு போகலான்னு சொல்லி வந்திருக்கேன். பஸ்ஸு கிளம்பியாச்சு. இங்கேருந்து ஒரு மணி நேரம் ஆகுமா? பஸ்ஸு எடுத்துட்டாங்க. பஸ் எடுத்து ஒரு கால் மணி நேரம் ஆகுது. ஊரே கொஞ்சம் குளிராக தான் இருக்குது. பஸ்ஸு ரொம்ப குளிராக தான் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் இது, கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன். பக்கத்தில் வந்தாச்சு ஈஷா யோகா. இன்னொரு கால் மணி நேரம் தான் இருக்குது. ஆனால் போகிற வழியிலே பாருங்கள், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது இடம்லாம். கோயிலுக்கு போகிறதுக்கு இன்னொரு அரை கிலோமீட்டர் இருக்குது. அரை கிலோமீட்டர் முன்னாடியே இந்த மாதிரி இடம்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. சரி, கொஞ்சம் தூரம் முன்னாடியே இறங்கி நடந்து போகலான்னு சொல்லி இறங்கிட்டேன். பாருங்கள், போகிற வழியிலே இடம் சூப்பராக இருக்குது. இடம்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்க, பார்த்துருந்தீங்கனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், இடம் சூப்பராக இருக்குது. போகிற வழியிலேயே செம்மையாக இருக்குது இடம்லாம். ஆனால் இந்த மாதிரி இடத்துலலாம் நடந்து போனாலும் டூ வீலரில் போனாலே சூப்பராக இருக்கும். பேக் கேமராவில் காமிக்கிறேன், தென்னை மரம்லாம் இருக்குது. வழியிலே இடம்லாம் நல்லா இருக்குது.
இதெல்லாம் பாக்கு மரம்னு நினைக்கிறேன். பாருங்கள், பாக்கு மரம், அப்புறம் தென்னை மரம் எல்லாமே இங்கே போகிற வழியிலே இருக்குது. சூப்பராக இருக்குது. அங்கே பாருங்கள், அந்த பாக்கு மரத்துக்கு பின்னாடி மலையும் நல்லா இருக்குது. தூத்தல் விழுவுது. பஸ்ஸு அங்கே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸு எடுத்ததுலேருந்தே லைட்டாக தூறல் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. சூப்பராக இருக்குது இடம்லாம். கிளைமேட் நல்லா இருக்குது. சுற்றியும் ஒரே மலையாக தான் இருக்குது. இடம்லாம் சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. நடந்துகிட்டே வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் மொபைல் ஆடுது. கோயில் பக்கத்தில் போயாச்சு, இன்னொரு அஞ்சு நிமிஷம்தான். பாருங்கள், தென்னை மரம்லாம் இருக்குது. இந்த பூச்செடிங்களும் அதிகமாக இருக்குது போகிற வழியில். வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும் தூறலை. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், இந்த கேரளா வீடியோ போட்டிருந்தேன். அதுலேயும் இதே மாதிரி தான் கேரளாவிலையும் ஃபுல்லாக எல்லாம் மரமாக தான் இருக்கும். கிளைமேட்டு இந்த மாதிரியே தான் இருந்துச்சு, லைட்டாக தூறிட்டே தான் இருந்துச்சு. என்னென்னா அங்கே கொஞ்சம் மழை அதிகமாக இருந்துச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது சைட்லலாம் இடம். இதெல்லாம் பார்க்கறதுக்காக தான் அரை கிலோமீட்டர் முன்னாடியே இறங்கிட்டேன். பஸ்ஸுக்காரங்க கிட்ட கேட்டு இறங்கியிருக்கேன். சுற்றி இந்த மாதிரியே தான் இருக்குது காடுங்க எல்லாமே. எல்லாம் ஃபுல்லாக மரமாக தான் இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி பூச்செடிங்களும் அதிகமாக இருக்குது.
வீடியோஸ் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள்.